வணக்கம், இது aanmegamumarogyamum. நம்ம சேனலில் aanmegam பற்றிய சில தகவல்களும் arogyam பற்றிய பல தகவல்களும் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னையிலேருந்து இன்னைக்கு வந்து ஒரு புது பகுதியை நம்ம சேனலில் தொடங்கியிருக்கோம். அதாவது நம்ம தமிழ் திருமுறைகள்லேருந்தும் bhakti இலக்கியத்திலிருந்தும் ஒரு சில கதைகள், பதிகங்கள், ஒரு சின்ன சின்ன சிந்தனைகளை வந்து உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு இந்த பகுதியை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து இதை ரொம்ப விரும்புவீங்க அப்படிங்கிறதும் நான் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடித்த பாடல் இது, ரொம்ப பயன் தரும் பாடல் இது. உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்பவே உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து arunagirinathar எழுதிய kandhar alakara பாடல் தான் இது. kandhar alankaram அப்படிங்கிறது murugan ஐ பற்றி arunagirinathar எழுதியது இல்லையா? ஸோ அதுலேருந்து முப்பத்தி எட்டாவது பாடல் தான் பார்க்க போகிறோம். என்ன பாடல் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாடலோட என்ன பாடல் இதுங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் உங்களுக்கு கொடுக்குறேன். இது என்ன பாடல்னா, நம்ம வந்து ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஒரு சில சமயங்களில் வந்து அது முடியாமல் கூட போகலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் murugan ஐ நினச்சிக்கோங்க. murugan ஐ நினச்சிட்டு இந்த பாடலை தியானம் பண்ணிவிட்டு இந்த நீங்கள் செயலை தொடங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத சொல்லும் பாடல் தான் இது. என்ன பாடல்னா, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே அப்படிங்கிறது தான் இந்த பாடல். இதோட அர்த்தம் என்னன்னா, எந்த நாளாக இருந்தால் என்ன, எந்த நட்சத்திரமாக இருந்தால் என்ன, என்னோட கிரகம் எப்படி தான் இருந்தால் என்ன, என்னோட வினை தான் எப்படி இருந்தாலும் என்ன, நான் வந்து muruganஐ நினச்சிட்டு இந்த பணியை நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கும்போது murugan தான் கண்ணு முன்னாடி வந்து நிற்பானே தவிர, murugan தான் அந்த காரியத்துக்கு முன்மாதிரியாக வந்து நிற்பானே தவிர வேற வேற எந்த விதமான நாளும் நட்சத்திரமும் கோளும் எந்த கெடுதலும் எனக்கு பண்ணாது அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட அர்த்தம். அதாவது லைக் muruganோட இரண்டு திருவடிகளும் இரண்டு தண்டையும் இரண்டு சதங்கையும், muruganோட ஆறு முகமும் பன்னிரு தோளும் muruganோட கடம்பு மாலையும், இதெல்லாமே நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா இருபத்தேழு வந்துடும். இருபத்தேழு நட்சத்திரம், இருபத்தேழு muruganோட அம்சங்கள், murugan கிட்ட இருக்கிற அம்சங்கள். இது வந்து முன்னாடி வந்து நிற்கும்போது எனக்கு எந்த ஒரு தடையும் வராது அப்படிங்கிறது தான் இந்த பாடல். நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடியும் எந்த ஒரு பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் muruganஐ மனசில் தியானம் பண்ணிக்கிட்டு இந்த பாடலை சொல்லிட்டு ஆரம்பிங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் உங்கள் ஃபேமிலியோடையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.